பாடகி பத்மலதா சமீபத்தில் பகிர்ந்த ஒரு அனுபவம். பாடகி பத்மலதா தமிழில் மட்டுமல்லாமல் பல மொழிகளிலும் பல ஹிட்டான பாடல்களை பாடி இருக்கிறார். பத்மலதா கமல்ஹாசனை ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் முதன்முறையாக நேரில் பார்த்தாரா? அப்போது மிகவும் தயக்கத்துடன், சார், நான் உத்தம வில்லன் படத்தில் உங்களுடன் காதலாம் கடவுள் பாடல் பாடி இருக்கிறேன். உங்களுடன் ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா என்று கேட்டிருக்கிறார். அதற்கு கமல் மிகவும் சாதாரணமாக அந்த பாடலை நினைவுபடுத்திக் கொண்டு, அது மிகவும் அழகான பாடல் என்று பாராட்டியதோடு அருகில் இருந்த தனது மகள் ஸ்ருதி ஹாசனை அழைத்து, இவங்களை யாருன்னு தெரியுதா? காதலாம் பாடலை பாடியவர் இவர்கள்தான் என்று பெருமையாக அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அதிலும் ஆச்சரியம் என்னவென்றால், படப்பிடிப்பு தளத்தில் இருந்தவர்களை ஒவ்வொருவராக அழைத்து அவரை பற்றி கூறிக்கொண்டே இருந்தாராம். இவ்வளவு பெரிய நடிகர், ஆனாலும் எந்த விதமான பிம்பமும் இல்லாமல் இவ்வளவு இயல்பாக நடந்து கொண்டார் என்று அந்த தருணத்தை பத்மலதா நெகிழ்ச்சியுடன் நினைவுகூர்கிறார். பிறகு அவரிடம் ஆசீர்வாதம் பெற காலில் விழ முயன்றபோது உடனே கமல் தடுத்து, இதெல்லாம் வேண்டாம் என்று சொல்லியதாகவும், பின்னர் அவருடன் எடுத்துக்கொண்ட புகைப்படம் தனது வாழ்க்கையின் மறக்க முடியாத பொக்கிஷமாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். ஒரு பாடகியை சந்தித்த அந்த நொடியில் கூட அவர் செய்த சாதனைகளை நினைவில் வைத்து அங்கிருந்த அனைவரிடமும் பெருமையாக சொல்லிக் கொண்ட கமலின் எளிமை அதுவே அந்த நாளை பத்மலதாவின் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக மாற்றிவிட்டது. இது பற்றி பத்மலதா பேசிய தகவல்களை கமல்ஹாசன் ரசிகர்கள் பகிர்ந்து அவரை பாராட்டி வருகிறார்கள்.